சரி, பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய கரம்
எலியாவின் மேல்
இருந்ததுனால அவனுக்குள்ள என்ன வந்திருக்கு? சரி, இந்த ஆவி இறங்குனதுனால எலியா இந்த ஆகாப்புங்கிற மாம்சத்தை விட்டுட்டு, நீங்க நீங்க வாயை திறக்கலன்னா நீங்களும் மாம்சம் தான். துதிக்கிற சத்தமோ ஜெயம் பெறுகிற சத்தமோ சொல்லிட்டுங்களா? உங்க அறிவின்படி இந்த மாதிரி காலையில யாராவது சர்ச்சில் உட்கார்ந்து இருக்காங்களா பாருங்க. இல்ல தானே? இல்லன்ற பட்சத்துல இந்த வாக்கியத்தை கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறார். இப்ப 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 ஒரு ஊழியர் செய்றீங்க, ஒரு ஊழியக்காரன் கூட இருக்கிறீங்கன்னா, ஒரு ஊழியக்காரன் என்னது கூட ஜாயின் பண்ற நீங்க, கூட நடக்கிற நீங்களும் என்னவா இருக்கணும்? ஆனா என்னைக்காவது இந்த ஆவியோட இந்த மாமிசம் வரவே,
கூடாது.
இது கீழ்ப்படியாதது, இது பெருமை, இது அகந்தை, அகம்பாவம், கீழ்ப்படியாத ஆவி உடையது. இது யாரு கூட சேர முடியாது, முடியாது. நம்முடைய ஊழியத்திலேயோ நமக்குள்ளேயோ எதை கொண்டு வராதீங்க, மாம்சத்தை கொண்டு வராதீங்க. எனக்கு முதல் இடம் கொடுக்கல, என் பேரை சொல்லல, எவ்வளவோ கஷ்டப்படுறேன், எவ்வளவோ வேதனைப்படுறேன், இரவெல்லாம் முழிக்கிறேன், பகலெல்லாம் முழிக்க, பேசவே பேசாத. ஏன்னா உன்னை தாண்டினதுதான் ஆவி. நடக்கணும். எலியா அந்த மாமிசத்தை விட்டு படிங்க.
ஓடினான். யெஸ்ரயேலுக்கு வருமட்டாக ஆகாப்புக்கு முன் ஓடினான்.
எதுக்கு முன்னால சொல்லுங்க? மாம்சத்தை பின்ன தள்ளிட்டு ஆவி முன்னால
ஓடினான்.
காத்திருக்கின்றோம் உந்தன் பாதத்தில்.
அசைவாடும் ஆவியே, காத்திருக்கின்றோம் உந்தன் பாதத்தில். அசைவாடும் ஆவியே, காத்திருக்கின்றோம் உந்தன் பாதத்தில்.
கையை உயர்த்தி
அசைவாடும் ஆவியே.
ஆண்டவர் உங்ககிட்ட ஊழியத்துல இருந்துட்டீங்கன்னா நீங்க எப்படி நடக்கணும்னு விரும்புவாருன்னா ஆவியிலே நடக்கணும், ஆவியில ஜெபிக்கணும்னு விரும்புவாரு, ஆவியில உபவாசிக்கணும்னு விரும்புவாரு, ஆவியில கீழ்ப்படியணும்னு விரும்புவாரு. கீழ்ப்படியாதவன் எதற்கு சம்பந்தமானவன்? ரொம்ப நாள் நீ கூட இருக்க. ஏன்னா இந்த மாம்சம் எப்பவுமே தான் யார் என்பதை காண்பிக்கும். ஆனா இந்த ஆவி சொல்லும், ஷட் அப், கிறிஸ்துவை வெளிப்படுத்தும்.
இந்த மாம்சம் எப்பவுமே உலகத்தை சார்ந்துதான். அழகு, சிற்றின்பம், பணம், பெருமை, தான் என்கிறது, ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாம் எதையாவது ஒன்றை பற்றி பிடித்து மாம்சம் உலகத்தையே சார்ந்து வாழ்கிறபடினால் இந்த ஆவிக்கும் இந்த மாம்சத்துக்கும் ரொம்ப தூரம். பவுல் சொல்றாரு, ஆவியிலே நடக்கிறவன் மாம்சத்தை சாகடிக்கிறான். சொல்லுங்க, மாம்சத்தை கொல்லுவோம். தூங்கு மூஞ்ச வச்சு ஊழியம் நடத்த முடியுமா? என்ன பேச மாட்டீங்க? உன் பக்கத்துல அடிக்கிற போன் சத்தம் உனக்கு கேட்கல, எக்கால சத்தம் கேட்குமா? நீ ஊழியம் செய்யாத, உன்னை யார் இப்ப கூப்பிட்டா? உனக்கு எது சாகல? சிற்றின்பம், ஆண் புணர்ச்சி, சுய புணர்ச்சி, வேசித்தனம், விபச்சாரம், நிர்வாண படம், காதல், மோகம், தாறுமாறு, பெண்களுக்கு பின்னால போய் கனைக்கிறது, இது எல்லாமே என்னது? உன் பாட்டு யாருக்குப்பா வேணும்? பவுல் சொல்றாரு, நான் கிறிஸ்துவுக்கு அடிமை. பேதுரு சொல்றாரு, தேவனுடைய விடுதலைய துர்க்குணத்துக்கு மூடலா இல்லாம கிறிஸ்துவுக்கு நான். உன்னுடைய மாம்சம் யாருக்குப்பா வேணும்? மாம்சத்தோடு பலிபீடத்துல நிக்காத, மாம்சத்தோடு ஊழியக்காரங்களோட போகாத. என்னைக்கு இது சாகுதுன்னு பார், அன்னைக்கு போனா போதும். யார் உன்னை கூப்பிட்டா? உன்னை யார் கூப்பிட்டா? உன்னை அழைச்சது யாரு? இத்தனைக்கும் பைபிள் சொல்லுது, இந்த எலியா நம்மை போல. அவன் எப்படி நடக்கிறான்? இவன் நம்ம போல பாடு இல்லாதவன், இவன் எப்படி நடக்கிறான்? நீ ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, நானும் நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டோம். யார மாறி நடக்கணும்? பாடு இருக்கும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கஷ்டம் இல்லையா? என்ன பேச மாட்டீங்க? ஏய், நான் ஒண்ணு கேக்குறேங்க. சாரி பார்த்து விதவை வீட்டுக்கு யார் போனது? போனாரா இல்லையாமா? பாஸ்டர்மா போனாரா இல்லையா? போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது விதவைய கையில புடிச்சு வந்தாரா? ஆவியில நடந்ததுனால. ஏங்க, சாதாரண ஒரு தூக்கத்தை சாகடிக்க முடியாதவன் கெத்செமனே தோட்டத்துல ஜெப ஆவியில எப்படி நிறைவ? What are you talking? Ministry என்று வரும்போது இது கம்ப்ளீட் என்ன ஆயிடும் சொல்லுங்க.
எந்த அளவுக்கு கனம் பெற்றவன் முறுமுறுப்போடு கூட ஆவியில இருக்க முடியுமா? எரிச்சலின் குணத்தோட ஆவிய கிட்ட ஓட முடியுமா? மனக்கசப்போட ஆவியில ஓட முடியுமா? வாக்குவாதம் பண்ணிட்டு ஓட முடியுமா? முறைச்சு பார்த்துட்டு ஓட முடியுமா? முடியாது. ஏய், முடியவே முடியாது. சொல்லுங்க, you are disturbance. சொல்லுங்க, இங்கிலீஷ்ல கொஞ்சம் பேச. You are disturbance. ஆவியில இருந்து மாம்சத்தை பார்க்கும்போது ஆவி சொல்லும் சண்டாளா. என்ன சொல்லுமா? ஆவியின் மண்டலத்துல போய் பாருங்க. நீங்க ஆவியின் மண்டலத்துல நின்று பார்க்கும்போது காதல் ஒரு கருமத்தை போல தெரியும். என்ன பேச மாட்டீங்க? உன் கண்ணுக்கு பிடிச்சிருச்சு, உன் வாய்க்கு பிடிச்சிச்சு, உன் உதடுக்கு பிடிச்சிச்சு, இதெல்லாம் ஆவியில நின்னு பார்த்தா என்னவா தெரியும்? ப- பைபிள் வசனம் தானே சொல்றேன். பக்கத்துல பார்த்து சொல்ல, கருமமா தெரியும். மெல்ல சொல்லு. ஆவியில நடக்கிறவனுக்கு நோ ஃப்ரெண்டு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. என்ன பேச மாட்டீங்க நீங்க? நான் கொஞ்சம் ஆழமா போவா? இங்க பாருங்க, மைண்ட ஒரு விஷயத்துக்கு செட் பண்ணீங்க. எட்டு மணி இல்லாம முடியாது. Be very clear. எட்டு மணி இல்லாம எப்ப முடியும்? எப்ப முடியும்? எப்ப முடியும்? ஃபர்ஸ்ட் பிரேக் உங்களுக்கு நான் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தருவேன். எட்டு மணி இல்லாம முடியாது. தெளிவாயிட்டீங்களா இல்லையா? ஆ. சும்மா போலாமா, இப்ப போலாமா, வேலைக்கு போலாமா, அது போலாமா, பிரேக் கொடுக்கும்போது செவரு எகிரி ஓடிடு. லிசன், நீங்க வேலை செய்றீங்க, ஸ்கூல் போறீங்க, காலேஜ் போறீங்க, மாமா வீட்டுக்கு போறீங்க, மச்சான் வீட்டுக்கு போறீங்க, அக்கா வீட்டுக்கு போறீங்க, நீண்ட நாள் சொந்தக்கார வீட்டுக்கு போறீங்க, எங்க வேணா போங்க. ஆனால் எது கூட சேர முடியாது. முடியாது, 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 முடியாது. காத்து இருக்கின்றோம் முந்தன் பாதை.
அசைவாடும் ஆவியே, காத்திருக்கின்றோம் உந்தன் பாதத்தில்.
கையை தட்டி.
அசைவாடும் ஆவியே.
நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன். எலியா நம்மை போல என்னைக்காவது ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் இந்த எலியா தன் நண்பர்களோடு பார்க்குக்கு போனான் இருக்கா? ஆ? சரி, அடுத்த பாயிண்ட் வரேன். என்னைக்காவது ஒரு நன் இந்த எலியா இந்த மாம்சத்தோட போய் நல்லா போர் அடிக்குது, என்டர்டெயின்மெண்டா? அவனுக்கு இந்த என்டர்டெயின்மெண்ட் கதையில அவனுக்கு ஆவிக்குரியவர்கள் தான் நண்பர்கள். இருங்க, யார் நண்பர்கள்? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. அப்படியே ஃப்ரெண்டு நான் உருகுறி என்ன? போனமா வேலைக்கு வேலை செஞ்சமா வந்தமான்னு இருக்கணும். போனமா காலேஜ்ல படிச்சமா வந்தமான்னு இருக்கணும். என்ன உருகுற? எதுக்கிட்ட உருகுறீங்க?
எதுக்கிட்ட உருகுறீங்க? பேசுங்க. இது கற்றுக் கொடுக்கறதெல்லாம் ஆவி எடுத்துக்குமா, இல்ல ஆவி கற்றுக் கொடுக்கறத மாம்சம் எடுத்துக்குமா? ஆவி எதை கற்றுக் கொடுக்குதோ, நீங்க ஒரு வீட்டுல காலை வச்சீங்கன்னா அந்த வீடு முழுசும் ரட்சிக்கப்படுதா பாரு. ரட்சிக்கப்பட்டா பேசு. என்ன ஆச்சு தெரியுமா? இப்ப நீங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறீங்க. உன் ஃப்ரெண்டு போனை எடுத்து ஹலோ அப்படின்னு பேசுறான். ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஹலோன்னு சொல்றாங்க. அது என்ன ஃப்ரெண்டு? பேசுங்க வாய் திறந்து. சரி, ஆவிக்குரிய மனுஷன் போன் அடிக்கிறான். இப்ப நானே உங்களுக்கு போன் பண்றேன், பிரைஸ் லார்ட் அப்படின்னு சொன்னா நீங்க நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்றேன். இந்த மாம்சத்திட்ட ஒரு நிமிஷம் இருங்க, எங்க பாஸ்டர் போன் பண்றாரு. யாருக்கிட்ட சொல்றீங்க? ஓரமா வந்து பிரைஸ் லார்ட் பாஸ்டர். ஏன் இவங்க முன்னால பிரைஸ் லார்ட்னு சொன்னா முப்பத்தி ரெண்டு எலும்புல ஒண்ணு உடைஞ்சிருமா? ஏன் இவங்க முன்னால பிரைஸ் லார்ட்னு சொன்னா இது உங்களை வெறுத்துருமா? என் தேவ நாமத்துக்கு சோத்திரம் சொல்லி ஏற்றுக்கொள்ளாத எந்த உறவும் உறவு அல்ல. என்ன உருகிறமா இப்ப புதுசா? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, என்ன என்ன உயர்வுல கொண்டு போனாலும் கர்த்தர் எதுல நடக்கிறதுனால அவங்க அவங்க வந்து என்ன ஒரு மாதிரி, என்ன மாதிரி மாறி ஒன்னா இல்ல மாறி டூவா? பூமியில என்னை சொல்வதற்கு வெட்கப்படாதவன பரலோகத்துல நான் சொல்றதுக்கு வெட்கப்படவே மாட்டேன். எதுல நடக்கணும் நீங்க? ஊழியத்துல எதை கொண்டாடாதீங்க பிளீஸ். ஆவியிலேயே இருக்கிறவனுக்கு திடீர்னு என்ன வருது தெரியுமா? பெருமை வருது. ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியுமா? ஆவியிலேயே நடக்கிறவங்க கிட்ட சில நேரத்துல சுயம் வருது. ஏத்துக்க முடியுமா? கட்டாயம் ஏற்றுக்கொள்ள மாமிசம் ஆவிக்கு கீழ்ப்படிஞ்சுதான் போகும். அதனால்தான் எலியா அவனுக்கு முன்னே, எல்லாரும் சொல்லுங்க, நான் மாம்சத்துக்கு முன்னால ஆவிக்கு முன்னால நான் என்ன பண்ணிட்டே இருப்பேன்? ஓடிட்டே இருப்பேன். எனக்கு ஆவிக்கு எனக்கு மாம்சத்துக்கும் சம்பந்தமே இல்லை. எல்லா தலையில கை வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு இன்னைக்கு காலையில வெளிப்படுத்தாத எல்லாத்தையும் வெளிப்படுத்தும். ஏன்னா நான் மாம்சத்தை சாகடிக்க உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க ஆவியில இருந்தா இப்படி கை தட்ட மாட்டீங்க. அபிஷேகத்துல இருந்தா இப்படி கை தட்ட முடியாது. எல்லாரும் சொல்லுங்க, ஜெபிக்கிறவனுக்கு அபிஷேகம் தான் அழகு. என்னது? ஜெபிக்கிறவனுக்கு எது அழகு? அப்ப ஒரு காலம் ஒரு பொழுதும் இந்த ஆவி கிட்ட இந்த மாம்சம் தலையை விரிச்சு தாண்டவம் ஆடவே முடியாது. கூடாது இல்ல, மாம்சமா இருந்தா எங்க பேச முடியாது, பேச பேச ஷட் அப். ஆவியில இருக்கிறவன் எத்தனை சதவீதம் ஜெபம்? சப்ஜெக்ட் முடிஞ்சுங்க. எண்பத்தஞ்சு சதவிகிதம் ஜெபம், பதினஞ்சு பர்சன்ட் என்னது? அதுலயே நாலா பிரிங்க, பாஞ்சிலேயே நாலா போடு. ஆராதனை, துதி, பாட்டு, ராகம், style, music, light, mike, guitar, keyboard, இதெல்லாம் எவ்வளவுதான்? எவ்வளவு சப்ஜெக்ட்? அவ்வளவுதான். பிரசங்கம் எல்லாம் சங்கீதம், சாட்சி. நீ சாட்சி சொல்றதை விட சாட்சியா நட, அவ்வளவுதான் சப்ஜெக்ட். இப்ப இந்த ஆவி முதிர்ச்சி அடைய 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 ஆண்டவர் சொப்பனத்தை காண்பிப்பார். எதை காமிப்பார்? எதை காமிப்பாரு? தலையில கை வச்சு சொல்லுங்க, நான் ஆவியில நடக்க நடக்க நடக்க, ஆவியில நடக்க நடக்க, ஆவியில பேச பேச, ஆவியில துதிக்க துதிக்க ஆண்டவர் என்ன காமிப்பாரு? கையை உயர்த்துங்க அப்படியே.